Indian Evidence Act eighteen seventy two இதுக்கு ஈக்குவலண்ட்டாக நியூ ப்ரொவிஷன்ஸ் தான் பாரதிய சாட்சி அதிநியம் twenty twenty three. Indian Evidence ஆக்டில் செக்ஷன் த்ரீ கீழே டெஃபினேஷன்ஸ் கிளாஸ் வரும். அதில் நம்ம எவிடன்ஸ், அதாவது சாட்சியத்துக்கான டெஃபினேஷன்ஸ் வந்து செக்ஷன் த்ரீயில் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் கொடுத்துருப்பாங்க. இப்போ பிஎஸ்ஏல செக்ஷன் டூ கீழே டெஃபினேஷன்ஸ் கிளாஸ் வருது. செக்ஷன் டூ கிளாஸ் இ கீழே எவிடன்ஸுக்கான டெஃபினேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எவிடன்ஸ் சாட்சியம் அப்படிங்கிறது என்ன? நம்ம சிவில் வழக்கோ இல்லை கிரிமினல் வழக்கோ போத் எந்த சைடு வேணாலும் நம்ம வழக்கு போட்டிருந்தாலும் அதுக்கு என்ன நம்ம கொடுத்தா ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னா சாட்சியம் கொடுத்தா தான் நம்ம போட்டிருக்க வழக்கை வந்து ப்ரூவ் பண்ணவே முடியும். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சாட்சியம் எந்தெந்த முறையில் இருக்கலாம் அப்படின்னா அது ஓரலாக இருக்கலாம், பை டாக்குமெண்ட் மூலமாகவும் இருக்கலாம். அப்போ வாய்மொழி மூலமாகவும் நம்ம வந்து அந்த சாட்சியத்தை வந்து கொடுக்கலாம், டாக்குமெண்ட்டு மூலமாகவும் வந்து நம்ம சாட்சியத்தை வந்து கொடுக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து எலக்ட்ரானிக் ஆர் டிஜிட்டல் ரெக்கார்டு. நம்ம எலக்ட்ரானிக் மூலமாக நம்ம ஏற்கனவே வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து பார்த்துருப்போம். அந்த டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து மெயில்ஸ்லேயோ இல்லை நமக்கு ஸ்மார்ட் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ இது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, வாய்ஸ் மெசேஜு, மெசேஜஸ், இது ஆர்டினரி மெசேஜாகவும் இருக்கலாம், இல்லை நமக்கு மெயிலில் வரக்கூடிய அந்த மெசேஜோ, அந்த மெயில் ஐடியில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ஸு, அதே மாதிரி வந்து நமக்கு மெசேஜில் நமக்கு ஆர்டினரியாக ஸ்மார்ட் ஃபோனில் வரக்கூடிய அந்த வாய்ஸும் மெசேஜுமே வந்து என்ன தான் வரும் அப்படின்னா டாக்குமெண்ட்டுன்னு சொல்லப்படும். அதே மாதிரி நம்ம ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்போம். ஏதாவது ஒரு டிஸ்பியூட் நடக்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறதும் ஒரு டாக்குமெண்ட்டு தான். அப்போ electronic or digital record such a document அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஓரலாக இருந்தாலும் டாக்குமெண்ட்டாக டாக்குமெண்ட்டாக அதாவது வந்து எழுதப்பட்ட ஒரு ரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் வாய்மொழியாக வந்து சொல்லப்பட்ட சாட்சியமாக இருந்தாலும் எலக்ட்ரானிக் ஆர் டிஜிட்டல் மூலமாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சாட்சியமாக இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்டு என்னன்னு தான் சொல்லப்படும் அப்படின்னா வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக தான் வந்து சொல்லப்படும். அப்போ ஓரலாக கொடுத்திருந்தாலும் டாக்குமெண்ட் மூலமாக கொடுத்திருந்தாலும் எலக்ட்ரானிக் மூலமாக எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலமாக இல்லை டிஜிட்டல் ரெக்கார்ட் மூலமாக நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் அந்த கம்யூனிகேட் பண்ணியிருந்தாலும் அது பிஎஸ்ஏலேயும் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்லேயும் என்னவா சொல்லப்படும் அப்படின்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக வந்து சொல்லப்படும்.